போகும். உங்களோட பிளட் ஆட்டோமேட்டிக்காக அப்படியே இறங்கிடும். அதுக்கப்புறம் ஏறவே ஏறாது. அதுக்கப்புறம் dialysis அப்படின்னு போன்னு வாழ்க்கையை கொண்டு போய் எங்கேயோ இடத்துல முடிச்சு வச்சிருவாங்க. ஸோ அதனால இந்த பிரச்சனைகள் வருவதற்கு முன்னாடியும் இதை எடுக்கலாம், வந்த பிறகும் எடுக்கலாம். Dialysis ஸ்டேஜ்ல இருக்கிறவங்க தாராளமாக எடுக்கலாம், பிரச்சனை கிடையாது. ஏன்னா இதுல வந்து மருத்துவம் எடுத்துட்டு இருக்கோம், இதெல்லாம் எடுக்கலாமான்னு பல பேருக்கு டவுட் வருது. இதெல்லாம் ஒரு சாப்பாடு மாதிரி, சரிங்களா? இதை சூப்பரான ஒரு விஷயம் தான். கொஞ்சம் நம்ம பார்த்து தேடி எடுத்துட்டு வந்தோம்னு கேட்டீங்கன்னா கிட்னி புதுப்பிக்கப்படும். யூரியா கிரியாட்டின்லாம் வந்து பார்த்தீங்கன்னா அவ்வளோ பேலன்ஸாக இருக்கும். ஒரு வீட்டுக்கு கழிவு பாதை சரியில்லைன்னா பார்த்தீங்கன்னாக்கா அது தண்ணி ஓடாம சாக்கடை எப்படி வீட்டுக்குள்ள இருந்து அசிங்கமாக இருக்கிறோமோ அதே மாதிரி தான் எல்லா உறுப்புகள் நன்றாக இருந்தாலும் கிட்னியோடைய ஃபங்க்ஷன் கம்மியாக இருந்தால், இல்லை சிங்க் ஆகி இருந்தால், இல்லை வேலைப்பாடுகள் குறைவாக இருந்தால் கொஞ்சம் கொஞ்சமாக பார்த்தீங்கன்னாக்கா அந்த யூரியா கிரியாட்டின்லாம் ஏற ஆரம்பிக்கும். ஸோ அதனால வந்து பார்த்தீங்கன்னா நம்மளுடைய வாழ்க்கையை கொஞ்சம் கொஞ்சமாக குன்றி போகும். அதனால தான் இந்த ஒரு பதிவு ரொம்ப முக்கியமான பதிவுன்னு எனக்கு சொன்னதுக்கு காரணம் அதுதான். இன்னைக்கெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா நம்ம சாப்பிட்ற சாப்பாடு ஊர் ஊரா சுத்தம். இன்னைக்கெல்லாம் சில பேருக்கு நான் நல்லா தான் சாப்பிட்றேன், நல்லா ஹெல்த்தியாக இருந்தேன், எக்ஸசைஸ் பண்ண.